மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஏழாவது ஊதியக்குழுவுக்கு பிறகு இது மீண்டும் ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. ஊழியர் சங்கங்கள் தற்போது ஃபிட்மென்ட் ஃபேக்டரை இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறாக உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. இது நடைமுறைக்கு வந்தால் தற்போதைய ரூபாய் பதினெட்டாயிரம் என்பது அடிப்படை சம்பளம் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக உயரக்கூடும். இது சுமார் நாற்பத்தி நான்கு சதவீதம் சம்பள உயர்வை அளிக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்பது பழைய அடிப்படை சம்பளத்தில் இந்த காரணி பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை சம்பளம் கணக்கிடப்படுகிறது. இதற்கு ஏற்ப பிற கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியங்களும் நிர்ணயிக்கப்படுகின்றன. முந்தைய அனுபவங்கள் என்ன சொல்லுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது ஊதியக்குழு, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறாவது வருடம் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதமாகவும் சம்பள உயர்வு சுமார் ஐம்பத்தி நான்கு சதவீதம். ஏழாவது ஊதியக்குழு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதமும் சம்பள உயர்வு பதினான்கு புள்ளி இரண்டு சதவீதமும் இருந்தது. இந்த முறை ஊழியர் அமைப்புகள் ஹெச்ஆர்ஏ, வீட்டு வாடகை பயன்கள், பயண சலுகைகள், அகவிலைப்படி உள்ளிட்ட பல அம்சங்களில் மேலும் அதிகரிப்பு இருக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றன. ரூபாய் ஐம்பதாயிரம் அடிப்படை சம்பளமாக நிர்ணயிக்க வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கையாக உள்ளது. சம்பள உயர்வுடன் கூடுதலாக ஓய்வூதியதாரர்களுக்கும் சுமார் முப்பது சதவீதம் உயர்வு கிடைக்க வாய்ப்பு. கிராஜுவிட்டி தொகை, ஓய்வூதியம் மற்றும் பிற நலத்திட்டங்களிலும் மேம்பாடு ஏற்படும். இந்த உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடும். தாமதம் இருந்தாலும் நிலுவைத் தொகையாக தொகை வழங்கப்படும். முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிட்மென்ட் ஃபேக்டரின் உயர்வு மட்டுமல்லாமல் மொத்த ஊதிய உயர்வுக்கு ஏனைய கொடுப்பனவுகளிலும் மாற்றம் தேவை. அரசாங்கம் இதை எப்போது அறிவிக்கப் போகிறது என்பதுதான் தற்போது அனைவரும் எதிர்பார்க்கும் விடயம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.